நடிகர் vijay நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் கோட் திரைப்படம். இந்த திரைப்படம் the greatest of all time என பெயரிடப்பட்டுள்ளது. படத்திற்கான படப்பிடிப்பு தமிழ்நாடு, கேரளா, ரஷ்யா என மாறி மாறி நடந்தது. அண்மையில் விஜயின் பிறந்த நாள் ஸ்பெஷலாக கோட் படத்தில் இடம்பெறும் சின்ன சின்ன இரண்டாவது பாடல் வெளியாகியிருந்தது. இதில் vijay, Sneha இடம்பெற்றிருந்தார்கள். பாடலுக்கும் ரசிகர்கள் மத்தியில் உள்ள ஒரு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. vijay காதல், ஆக்ஷன், மாஸ் என எந்த ஜானரில் நடித்தாலும் கில்லி போல கலக்கி விடுவார். அப்படி அவர் புகுந்து விளையாடும் ஒரு ஜானர் என்றால் அது காமெடி தான். அப்படி காமெடிக்கு பஞ்சமில்லாமல் உருவான படம் தான் நண்பன் திரைப்படம். chetan bhagat எழுதிய 5 Point Someone என்ற நாவலை தழுவி ஹிந்தியில் 3 இடியட்ஸ் படம் வெளிவந்தது. அதனை தமிழில் நண்பன் என்ற பெயரில் ரீமேக் செய்தார்கள். vijay, jeeva, srikanth, sathyaraj, ileana என பலர் நடித்திருந்தார்கள். ஆனால் இந்த படத்தில் vijay கதாபாத்திரத்தில் நடிக்க முதலில் தேர்வானது surya. இந்த தகவலை chetan bhagat தனது ட்விட்டரில் தெரிவித்தார். இன்று மும்பையில் ஜிம்மில் தமிழ் சூப்பர் ஸ்டார் suryaவை சந்தித்தேன். அவர் 3 இடியட்ஸ் தமிழில் நடிக்கிறார் என பதிவிட்டிருக்கிறார். 2010ஆம் ஆண்டு அவர் பதிவிட்ட ட்வீட் இப்போது சமூக வலைதளங்களில் வலம் வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.